இந்த தம்பி ஸ்ரீராமன் சொல்லிட்டு என்னை வந்து மீட் பண்ணார். நான் லாஸ்ட் வீக் வந்து ஃபுட்பால் டோர்னமெண்ட்டு மலையாளம் நடந்திருந்தது. ஸ்ரீராம் வந்து என்கிட்ட அப்ரோச் பண்ணார், அண்ணா தேர் இழுக்கணும், இது தேர் பண்ணுறோம், உரி அடிக்கணுன்றது எனக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு டைம் உரி அடிக்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். கோலார் தங்கவயலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். ஆனால் நான் வந்து கேட்ட உடனே சவையர்னு சொல்லிட்டேன். நான் இங்கே மட்டும் இல்லை, கோலார் தங்கவயல் முழுவதும் 35 வார்டு நான் போயிட்டு இருக்கேன். லாஸ்ட் வீக் மாரிக்கத்துல காவடி எடுத்தாங்க, ஆடிக்கு படுத்து அங்கே டொனேஷன் பண்ணேன். தாய்மார்கள் பால் குடம் எடுத்தாங்களா, அதுக்கும் டொனேஷன் பண்ணுறேன். ஏன்னா எந்த ஊரில் எந்த இடத்துல கேட்டாலும் நான் போகிறேன், எந்த பிரச்சனை சந்திப்பேன் நான். பட் எப்போ இல்லைன்னு சொல்றது இல்லை. ஏன்னா நம்ம பிறந்த மண்ணு எங்கே இருக்கிறவங்கள நம்ம கேட்கலாம், நம்ம ஊரில் இருக்கிறவங்கள கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும் நான் செஞ்சு கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன வரவேற்று கொடுத்ததுக்கு நன்றி. தம்பி இன்னும் யூத் வளரணும். அதுக்காக அந்த அம்பேத்கர், டாக்டர் BR Ambedkar சொல்ற சட்டத்து பிரகாரம் நம்ம எல்லாம் நன்மையாக நேர்மையாக வாழணும். யாருக்கிட்ட கை நீட்டக்கூடாது, கை கொடுக்குற கை இந்த கோலார் தங்கவயல் மண். அந்த நிகழ்ச்சி நான் வாழணும். அது மாதிரி இருக்கு. நன்றி, தன்யவாதங்கள். Thanks.
வட்டாரத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக இது 9வது ஆண்டாக இந்த உரியடி திருவிழாவை நடத்தின்னு இருக்காங்க. இந்த உரியடி விழான்றது வந்து அந்த காலத்தில் வந்து வெகு சிறப்பாக நடந்தது. கோலார் தங்கவயலில் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து முதல் சனியிலிருந்து 4ஆம் சனி, சில வருடத்தில் வந்து 5ஆம் சனி கூட கொண்டாடப்பட்டது. மிக சிறப்பானது. இது வந்து இந்து தர்மத்துடைய ஒரு பகுதியாக கூட இருந்தது. இது வந்து இந்த புரட்டாசி மாதம் என்பது ரொம்ப விசேஷமான மாதம். அந்த மாதத்துல செய்யறது. இங்கு வந்து இந்த வட்டாரத்துல வந்து குடும்பத்தை சார்ந்த எல்லா யூத்ஸுங்க மற்றும் வட்டாரத்தை சார்ந்த எல்லா யூத்ஸுங்க எல்லாம் சார்ந்து 9 வருடமா வந்து வெகு சிறப்பு நடத்திட்டு இருக்காங்க. இந்த வட்டாரத்துல வந்து இந்த 9 வருட சிறப்பு நடத்துற சமயத்துல பல தலைவர்கள் தங்கவயலில் இருக்க அனைத்து தலைவர்களும் இந்த வட்டாரத்துக்கு இந்த விழாவுக்கு வந்து போயிருக்கிறது ஒரு சரித்திரம். இன்றைக்கு நம்ம மத்தியில வந்து இந்த குடும்பத்தை சார்ந்தவரும் அது மட்டும் இல்லாம நகர மன்றத்துடைய ஸ்டாண்டிங் கமிட்டி நிலைக்குழுவுடைய தலைவர் கூட டாக்டர் வள்ளல் முனுசாமி அவர்களும் இந்த வட்டாரத்துடைய நகரமன்ற உறுப்பினர் சாந்தி முனுசாமி அவர்கள் கூட இந்த வட்டார வருகை தர இருக்கிறார்கள். இது மத்தியில நம்முடைய சகோதரர் கோலார் மாவட்டத்துடைய கார்மெண்ட்ஸ் மற்றும் ஆட்டோ யூனியனுடைய தலைவர் மற்றும் கடந்த முறை வந்து எம்பி தேர்தலில் நின்று வெற்றி பெறாம போயிருந்தாலும் கூட அந்த பதவிக்கு போட்டி போட்ட ஒரு தங்கவயலை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் மதர் தெரசா ட்ரஸ்டுடைய தலைவரும் ஆகிய ஐயா ஆர் ரஞ்சித்குமார் பிஎஸ்சி அவர்கள் வருகை தந்திருக்காரு. அவருக்கு கூட இந்த நேரத்தில் வந்து இந்த குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் இந்த அசோசியேஷன் சார்பாக கூட இன்றைக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போல இந்த வட்டாரத்துடைய சகோதரர் சோஷியல் ஒர்க்கர் தென்னரசு அவர்களும் வருகை தர இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி சேல்ஸ் மேனேஜர் மற்றும் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மார்கொண்டையா அவர் கூட வருவார், மதியில் வந்து கலந்துக்குவார். மற்றும் எஸ்ஐ வித்யாஸ்ரீ குமாரசாமி அவர்களும் இந்த குடும்பத்தை சார்ந்த எங்களுடைய சகோதரர் ஸ்ரீகுமார் டைரக்டர், இந்த ஃபிலிம் டைரக்டர் அவர் மற்றும் திரு மைத்ரா சுரேஷ் குமார் இந்த குடும்பத்துடைய ஒரு மூத்த சகோதரர் அவர், மகேந்திரன் மற்றும் ரகு என் கோபி டி ராஜன் புகழ்பெற்ற பாடகர் அவர் கூட இந்த குடும்பத்தை சார்ந்தவர். அவங்கெல்லாம் கூட இந்த நேரத்தில் இங்கே வருகை தந்திருக்காங்க. சில பேர் வருகை தருவார்கள். அதோடு கூட இன்றைக்கு என்னையும் சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கார்கள். நானும் வருகை தந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் வந்து சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெறணும். இது போன்ற நிகழ்வு வந்து வருடம் வருடம், இது 9வது வருடம், மேலும் பல வருடம் இது வந்து சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் வாழ்த்தி நம் மத்தியில் வருகை தந்திருக்கிற சகோதரர் ரஞ்சித் அவர்கள் கூட ஒரு 2 நிமிடம் பேசும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
கர்நாடக மாநிலம் கோலார் டிஸ்ட்ரிக்ட் KGF taluka oriental லைனில் நடைபெறவுள்ள இந்த உரியடிக்கு நிகழ்ச்சிக்கு doctor BR youth welfare association சார்பாக என்னை வர வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஏரியா ஜனங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, ಧನ್ಯವಾದಗಳು, ಧನ್ಯವಾದಗಳು.
விழா கமிட்டி தலைவர் ஸ்ரீராம் பாப்பா எங்க?
ಬಟ್ ಹಿಂದೂ ಕಲಾಚಾರ ಎಷ್ಟೋ ಇನ್ನೂ ಮಾಡಬೇಕಾಗಿರೋದು ಎಲ್ಲ ಮಾಡಿರೋದು ತುಂಬ ಖುಷಿಗಳು. ಪುರಡ ಸಿಂಹಾಸಂದ್ರ, ದೇವರ ವೆಂಕಟರಮಣ, ಗೋಕುಲ ಕೃಷ್ಣ ಇಂಥವ್ರಿಗೆಲ್ಲ ಮಾಡೋದು ಪುಣ್ಯ ಮಾಡಿರ್ಬೇಕು. ಕೋಲಾರದ ಮಣ್ಣಲ್ಲಿ ನಾವು ಪುಣ್ಯ ಮಾಡಿರಬೇಕು. ಬಟ್ ಇನ್ನು ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ದೇವಸ್ಥಾನಗಳಲ್ಲಿ ಏನೇನಿದೆ ಉಪಯೋಗಿಸ್ಕೊಂಡು ಹಿಂದೂ ಧರ್ಮಕ್ಕೆ ಬಿಟ್ಕೊಡ್ಬಾರ್ದು. ಹಿಂದೂ ಧರ್ಮಕ್ಕೆ ನಾವು ಮುಂದೆ ನಡ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು. ಹಿಂದೂ ಧರ್ಮಕ್ಕೆ ನಾವೆಲ್ಲ ಯಾವಾಗ ಬಿಡಬೇಕು. ನಮ್ಮ ಇತರ ತಾಯಿ ತಂದೆಗಳ ಹಿಂದೂ ಧರ್ಮದ ಕಲಾಚಾರಗಳು ಹುಟ್ಟಿ ಬೆಳೆಸಿರೋದು ನಾವು. ಬಟ್ ಯಾವುದಕ್ಕೋಸ್ಕರನೂ ಯಾವುದೇ ವಿಷಯದಲ್ಲಿ ನಾವು ಯಾರೇ ಮೆತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಾರ್ದು. ಹಿಂದೂ ಧರ್ಮನ ಮುಂದೆ ಓಡಿಸ್ಕೋಬೇಕಂದ್ರು ಈ ಬೆಳೆಯಲ್ಲಿ ಕೇಳ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಈ ಏರಿಯಾ ಜನಗಳು ಇಷ್ಟು ಖುಷಿಯಾಗ ಇದು ಉರಿಯಡಿಗೆ ಫೆಸ್ಟಿವಲ್ ಮಾಡೋದು ನಮ್ಗೆ ಖುಷಿಯಾಗಿದೆ. ಬಟ್ ನಾನು ಚೀಫ್ ಗೆಸ್ಟ್ ಬಂದಿದ್ದೀನಿ, ಇನ್ನೂ ಬರ್ಬೇಕಾದ್ರೆ ಯಾರು ಬಂದ್ರು ಅವ್ರಿಗೂ ಧನ್ಯವಾದಗಳು, ನಮಸ್ಕಾರ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಬಟ್ ಇವು ಏರಿಯಾದಲ್ಲಿ ನೋಡಿದರೆ ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ವ್ಯಕ್ತಿಗಳಿದ್ದಾರೆ, ಬಟ್ ಕ್ಲೀನ್ ಇಲ್ಲ. ಎಲ್ಲೋದ್ರೂ ಮುಳ್ಳು ಬುದರ್, ರೋಡ್ ವ್ಯವಸ್ಥೆಗಳು ಸರಿ ಇಲ್ಲ, ಡ್ರೈನೇಜ್ಗಳು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇದೆ. ಅದು ಏನಕ್ಕೆ ಈ ಥರನೂ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಒಳ್ಳೆ ವ್ಯಕ್ತಿಗಳಿದೆ, ಸ್ಟೇಟ್ ಕಮಿಟಿ ಆಗಲಿ, ಅವ್ರ MLA ಬಂದು ಹೋಗಲಿ, ನಾನು ಅವ್ರ ಬಗ್ಗೆ ಯಾರ ಬಗ್ಗೆ ಏನು ಹೇಳಕ್ ಹೋಗಿಲ್ಲ. ಬಟ್ ಈ ಊರು ಓರಿಯೆಂಟ್ ಲೈನ್ ಬಂದು ಕಾಲಿಟ್ಟಿರೋರು ವಿನ್ ಮಾಡಿದ ಸರಿತರ ಇದೆ. ಓರಿಯೆಂಟ್ ಲೈನಲ್ಲಿ ಕಾಲಿಟ್ಟಿರೋರು ಎಲೆಕ್ಷನ್ ಯಾವುದೋ MLA ಆಗಲಿ MP ಆಗಲಿ ಬಂದು ಕಾಲಿಟ್ಟಿರೋರು ವಿನ್ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ ಮುತ್ತುಮಾರಿಯಮ್ಮನ ಇಲ್ಲಿ ದೇವಸ್ಥಾನ ಇದ್ದಾರೆ. ಬಟ್ ಇವು ಸ್ವಾಮೀಜಿ ಇದ್ದಾರೆ, ಕಿಶೋರ್ ಇದ್ದಾರೆ, ಈ ಏರಿಯಲ್ಲಿ ಬಂದರು ಗೆಲ್ಲಿದ್ದಾರೆ, ಸರಿದ್ರೆ ಮತ್ತೆ. ಬಟ್ ಆದರೂ ಈ ಏರಿಯಾ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಆಗಿಲ್ಲ. ನಾನು ಕಾಣಿದಷ್ಟು ಎಲ್ಲೂ ನೋಡಿದ್ರು ಮುಳ್ಳು ಬದೋರು ಜಾಸ್ತಿ ಇದೆ, ತುಂಬ ಕಾಡುಗಳ ಥರ ಇದೆ. Development no, zero.
ಓರಿಯೆಂಟಲ್ ಏರಿಯಾ ನಾನು ನೋಡಿದಷ್ಟೇ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಏನಾಗಿಲ್ಲ, ಜೀರೋ ಮಟ್ಟದಲ್ಲಿದೆ. ಬಟ್ ನಾನು MLA contest ಮಾಡಿ, ಕಮಿಷನ್ MLA contest ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಬಟ್ ಏರಿಯಾ ಜನಗಳು ನಾನು ಸಪೋರ್ಟ್ ಕೊಡೋ ಲೋಕಲ್ ಊರವರು, ನಾನೆಲ್ಲ ಅಮೆರಿಕಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದಿಲ್ಲ, ಲೋಕಲ್ KGF ಅಲ್ಲಿ ಮಣ್ಣು ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದಿರೋದು. ನಮ್ಮಂಥ ಜನರಿಗೆ ಒಂದು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಕೊಟ್ಟರೆ ಈ ಏರಿಯಾ ಈ ಥರ ಇಲ್ಲ. ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಕಲ್ಲಿ ನಮ್ಗೆ ಏನೋ ಕೇಳಿದ್ರು, ಹುಡುಗರು ಬಂದು ಕೇಳಿದ್ರು ಡೊನೇಷನ್, ನಾವು ಡೊನೇಷನ್ ಕೊಡೋಕೆ ಮುಂದೆ ಬಂದಿದ್ದೀನಿ. ಬಟ್ ಇನ್ನೂ ಸರ್ವೀಸು ಓದ್ಬೇಕಾದ್ರೆ ಮಕ್ಕಳುಗಳಿಗೆ ಅವಶ್ಯಕ ನೋಟ್ಬುಕ್ ಆಗಲಿ, ಯೂನಿಫಾರ್ಮ್ ಆಗಲಿ, ಏನೋ ಅಡ್ಮಿಷನ್ ಫೀಸ್ ಕಟ್ಟೋಕ್ಕಾಗಲ್ಲ. ನನ್ನ ಹತ್ರ ಬಂದು ಈ ವರ್ಷ 50 ಜನ ಫೀಸ್ ಕಟ್ಟಿದ್ದೀನಿ. ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಿರೋ ವಿಷಯ, ನಾನು ಸುಳ್ಳು ಹೇಳಕ್ಕೆ ಬರಲ್ಲ. ಇವಾಗ ನಿಜನೇ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಆ ಥರ ಸಪೋರ್ಟ್ ಯಾವಾಗ ನಾವು ಓರಿಯೆಂಟಲ್ ಜನ ಎಲ್ಲ, ಈ KGF ಜನಗಳಿಗೆ ಎಲ್ಲರಿಗೂ ನಾನು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. 35 ವಾರ್ಡಲ್ಲೂ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋಕೆ ಇರಿದ್ದೀನಿ ನಾನು. ಬಟ್ ಆದರೂ ಈ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಏನು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆದ್ರೂ JCB ಬೇಕಾ, ಇಲ್ಲ ಟ್ರ್ಯಾಕ್ಟರ್ ಏನೋ ಬೇಕಾ ಹೇಳಿದ್ರು ನಾನು ಸಮಸ್ಯೆ ಮಾಡಿಕೊಡ್ತೀನಿ. ಓರಿಯೆಂಟ್ ಲೈನು ಈ ಒಳ್ಳೆ ದೇವಸ್ಥಾನ ವಿಷಯದಲ್ಲಿ ನಾವು ಪೂಜೆಗೆ ಬಂದಿದ್ದೀವಿ. ಈ ದೇವರು ನಮ್ಮ ಎಲ್ಲ ಕಾಪಾಡಬೇಕು, ಊರು ಜನ ಎಲ್ಲ ಕಾಪಾಡಬೇಕು, ಈ ಊರು ಒಳ್ಳೆದ ರೀತಿಯಲ್ಲಿ ಬೆಳೀಬೇಕು. ಇನ್ನು ಹಾಸ್ಪಿಟಲ್ ವ್ಯವಸ್ಥೆನೂ ನೀರಿನ ವಸತಿನೂ ಈ ಊರಿಗೆ ಬೇಕಷ್ಟು ಕೊಡಬೇಕು ಕೆಲಸನು ನಾನು ಮಾತು ಮುಗಿಸ್ಕೊಳ್ತೀನಿ. ಧನ್ಯವಾದಗಳು. ಜೈ ಕರ್ನಾಟಕ, ಜೈ ಭಾರತ್. ಮೈಕ್ ತಗೊಳ್ಳೋಣ ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು.
ಅಣ್ಣ.
ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ಮೈಕ್ ತಗೊಳ್ಳೋಣ.
ಹಾ.
ಮಾಡಿ.
ಏ இருப்பா.
அடிங்க. இன்னைக்குள்ள அடிச்சிருவீங்களாடா? ஏ பார்த்தா அடிச்சுனு. இவனை நீங்க முடிக்கிற மாதிரி தெரியல.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.